ஒரு குலமகள் வீட்டுக்குள்ள கொண்டு வரும் சீதனம் வெட்டி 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 ஒளி.
ஹாய் காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கோயிலுக்கு தான் வலிக்கிட்டு நிற்கிறோம். எங்களோட 12வது வருஷ கல்யாண நாளுக்கு கோயிலுக்கு ஒருக்கா போயிட்டு வருவோம்னுட்டு. 12 வருஷம் ஆயிட்டு கல்யாணம் கட்டி, அது இப்போ தான் கல்யாணம் கட்டின மாதிரி கிடக்குது. அதுக்குள்ளே 12 வருஷம் ஆயிட்டுது. அப்போ வழமையாகவே நாங்கள் ஒரு கோயிலுக்கு தான் போகிறோம் நாங்கள். அப்போ அந்த கோயிலுக்கு போயிட்டு வருவோம்னுட்டு தான் வலிக்கிட்டு இருக்கிறோம். நான் வந்து எங்கே அவ கூட்டி கொண்டு போகிறேன்டாலும் கொஞ்சம் இப்படி பழங்கள் என்னண்டான கழுவி ஒரு பாக்ஸில் போட்டு தான் கொண்டு போகிறது. என்ன இடையில பசிச்சுதுன்னு சொன்னால் ஏதாச்சும் வாங்கி கொடுக்குறதுக்கு உடனே அப்படி கொடுத்தா அவள் பின்னால் இருந்து சாப்பிட்டு கொண்டிருப்பா தண்டை பாட்டில் இருந்து. ஆரியாட பேக் ரெடி ஆகிட்டு.
மனசு விடிய பிள்ளைக்காண்டி என்ன என்ன ஜெர்சி கொண்டு வந்தீங்க பிள்ளைக்கு ஆரியாக்கு?
ஸ்ட்ராபெரி.
ஸ்ட்ராபெரி கொண்டு வந்து அவ போயிட்டு, அவ நான் இப்போ போயிட்டு என்னெல்லாம் வேண்டிட்டு வந்து பாருங்க. ஆரியா நான் ஜெர்சி தரக்கு வேணாம் ஆரியாக்கு. இது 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 என்னத்தை எடுத்து வச்சு?
ஜிஞ்சர் பிரெட் மேன் எடுத்து கொண்டு வந்திருக்காரு.
அது கண்ண மாதிரி இருக்குன்னு ஆரியா எடுத்துருக்கு போல இருக்கு. எடுத்து போட்டு இதுல ரெண்டு ஒன்று 4 ரூபா ரெண்டு எடுத்துட்டு அங்க சாப்பிட போறதுங்க. இவர் எப்படி சாப்பிட போறதுன்னு.
அதை ரெண்டு வேண்டி வச்சுட்டு வந்திருக்கலாம் தானே நீங்க.
ஆரியா பிள்ளை ஆசைப்பட்டா நாங்க நோ சொல்ல மாட்டோம். பிச்சு என்ன பிள்ளை இன்றைக்கு எவ்வளவு கியூட்டா இருக்கு. நேற்று இந்த தாய் கிழவி சதி செய்துட்டு.
வந்து ஏதாச்சும் ஒரு உடுப்பு பிடிச்சிருந்ததுண்டா வடிவா தலை இழுக்க விடும், எல்லாமே செய்ய விட்டு கொண்டு இருக்கும்.
என்ன செய்யணும்?
பிடிக்கலையேண்டா அழுது கொண்டே நிற்கும். நேற்று அவாக்கு அது குத்த வலிக்கிட்டது போலடாக்கு.
அதை விட அவளுக்கு பிடிக்கல அந்த சாரி.
பிடிக்கவும் இல்லை, அதை விட அவக்கு செட்டு ஆகி இல்லைன்னா நேற்று பெருசா எனக்கு அவ்வளவு நல்லா இருந்த மாதிரி நல்லா இருந்த மாதிரி
ஐயோ நல்லாவே இல்ல. அதை விட விடியத்தாவாங்க எண்ணெயும் வச்சு தலைக்கு முகமெல்லாம் எண்ணெய் வடிஞ்சு இந்த பிள்ளைய வேணுமென்று சதி செய்துட்டாங்க.
ஆனா ஓகே, இப்ப போட்டு பார்க்கணும்னு ஆசைப்பட்டு போட்டு பார்த்தாச்சு தானே சாரி.
தான் ஓகே தான். அதுக்கு கல்யாண வீட்டுல போய் அரசு எடுக்கணும்.
அது பரவாயில்ல.
பரவாயில்ல, பரிவா தான் இருந்தவா. ஆனா
அதை விட அவ சினக்கவும் வலிக்கிட்ட எல்லாம் சுத்த வலிக்கிட்டது.
வெக்க நேற்று இன்னைக்கு நல்ல வெதர் வெளியில.
தான் யோசிச்சேன், இனி ஆரியாவா வளர்ந்து வந்து எனக்கு சாரி வாங்கி தாங்கன்னு கேட்கும் வரைக்கும் நான் இனி வாங்கியே கொடுக்குறேன் இல்ல.
இந்த பிள்ளை தனக்கு இங்க இன்னைக்கு அவாக்கு பிடிச்ச எடுப்பு அவாவை எடுத்து அவாவை போட்டுக்கா. இது முதல்ல இருக்க ஆர்டர் பண்ணினாங்க, வந்திருந்தது போடல. இன்னைக்கு தான் தான் எடுத்தவா. ஓ பர்த்டேக்கு எடுத்தனாங்க.
பிறந்த நாள்.
தானே எடுத்து இந்த சட்டை தானே போட்டு, இல்லாட்டி தலை இழுத்தாலும் அழுவா. இன்றைக்கெல்லாம் தலையெல்லாம் தானே இழுக்க சொல்லி தந்துட்டு தான் இருந்தவா. இங்க இருங்க. இன்றைக்கு இந்த பிள்ளை கியூட்டா இருக்கு பேபி, அழகி. உண்மைதான், இந்த பிள்ளை அழகு இருக்கு. சோ கண்ணு பட போதம்மா.
ஆத்தி கடவுளே.
கடவுளே.
அது பொறாமை ஏசி. சரி, அங்கட வீட்டுல
அழகா பிறந்துட்டீங்களே.
எங்க வீட்டுல ரெண்டு பொண்ணுங்க, இவாக்கு பொறாமை ஆரியாவுல.
சரியான பொறாமை எனக்கு, சரியான பொறாமை.
உங்களோட வயசுல எல்லாம் இந்த பிள்ளை ஏசி ஏஞ்சல் மாதிரி இருக்கும். நான் நினைக்கிறேன் எங்க வீட்டை சுத்தி வர
இருக்காளோ இல்லையோ உங்களுக்கு அப்படித்தான் தெரியும்.
அந்த பிள்ளை அப்படித்தான் நான் சொல்றேன்.
நீங்க உங்களையே புருவங்குட்டின்னு சொன்னார், உங்களோட பிள்ளைய சும்மா விடுவீங்க.
ஓகே, மனுஷிய பார்க்க வச்சு நாங்க சாப்பிட போறோம். அது பசிக்குது. நேற்று மனுஷி கல்யாண வீட்டால வந்து ஒரு கறி என்ன, ஒரு கறியும் ஒரு சோறும் தான் வச்சு தந்தது. என்ன லேட் ஆயிட்டுன்னு இன்னைக்கு ஏதோ நிறைய சமைச்சு தருதான். இன்னைக்கு கடையில ஃபேமிலியில இருக்கிற மாதிரி ஆடு.
இங்க பாருங்க, அந்த கோயில் எவ்வளோ வடிவான கோயில், நல்ல வடிவான ஒரு கோயில் உண்டு. இங்கே தான் ஆரியாவுக்கு ஆரியா ப்ரெக்னென்சி ஷூட் நடத்தினது இங்கே தான். இவ்வளோ வடிவாக இருக்குன்னு பாருங்க, வேறு லெவல் கோயில். இந்த அரச கோயில்கள் மாதிரியாப்பா இவ்விடம். இங்கே ஆர்யா வரும்போது, முதல் முதல் வரும்போது ஆர்யா வயிற்றுல. இப்போ வந்து ஆர்யா ஒவ்வொரு கல்யாண நாளுக்கும் இங்கே தான் வந்துட்டு இருக்கிறார். ஒவ்வொரு கல்யாண நாளுக்கும் நாங்கள் இங்கே தான் வரோம். நாங்கள் இந்த கோயிலுக்கு தான். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ வீடியோஸ் எல்லாம் எடுக்கல. அது உள்ள கல்யாண மண்டபமும் இருக்குது. பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரிஞ்சு ரெண்டு மூணு பேர் ஃபோட்டோ ஷூட் நடத்திட்டு இருக்கணும். இப்போ கல்யாணம் இங்கே வந்து காசு கட்டி தான் எடுக்கலாம். இப்போ சும்மா வரவே எடுக்கிறது வேறு. இப்போ நீங்கள் கல்யாணம் வீட்டுக்கு எடுக்க வேணும், இப்போ நார்மலாக ஏதாச்சும் ஷூட் மாதிரி பண்ண வேணுமெண்டா நீங்கள் வந்து காசு கட்ட வேணும். இங்கே வடிவான ஒரு கோயில் உண்டு. வந்து பார்த்தீங்கன்னா சிலைகள் எல்லாம் அவ்வளோ வடி வடிவாக இருக்கும். பாபா சிலையெல்லாம் இருக்குது, அவ்வளோ வடிவாக இருக்கும் பாபா சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா. நான் அவர்கிட்ட போய் கும்பிட்டுட்டு வர்றது. இப்போ உள்ளே இருக்கிறார், போகணும் உள்ள அப்படியே வந்து இருக்கிறோம். இப்போ நாங்கள் வெளியில் போயிட்டு வந்தோம். நாங்கள் நகை கடைக்கு மனுஷன் என்ன கூட்டி கொண்டு போனது கல்யாணம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்களோட தாலி கொடி வந்து இங்கே போட இயலாது பெருசாக வர. இப்போ டெய்லி போடுறது வீட்டில் அப்படி என்று சொன்னால் இப்படி ஒரு சிம்பிளாக போட்டால் நல்லா இருக்குமென்று சொல்லி கொண்டிருந்தேன். நான் மனுஷன் வாங்கிட்டேன். Thanks அப்பா.
இதை வேண்டும் தான் பெருங்கலத்தோட இன்னைக்கு வந்தது. வரும்போது
நீங்கள் எனக்கு தோடும் வேண்டி தந்திருக்கோம், காப்பு வாங்கி தந்திருக்கோம்.
அது சரி.
ஆரியா பிளானுமே சேஞ்ச் ஆகிட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா நிரு வருது எங்களை பார்க்குறதுக்கு, ஆரியாவை பார்க்குறதுக்கு. அப்போ நிரு சொல்லிச்சு, நான் நார்மலாக நினைச்சேன் நான் கோயிலுக்கு போயிட்டு சரவணபவன் போயிட்டு போவேன். ஆனால் நிருவாரப்படியாக ஏதாச்சும் மற்ற ரெஸ்டாரண்ட் தான் போகணும்.
அவ்வளோ தூரம் பாரு. இங்கிருந்து அவருக்கு 15 நிமிஷம் 20 நிமிஷம் தான். நார்மலாக நேற்று கேட்கும்போது சொன்னவர் அண்ணி வேலை அண்ணி வரையில அண்டு ரெண்டை விடி அடிச்சு சொன்னார் அண்ணி வாரன் அண்ணி என்றண்டு. அப்போ இப்போ வந்து கொண்டிருப்பார் ஆள். அப்போ நாங்கள் இப்போ கோயிலுக்கு கும்பிட்டுட்டு போனோம்டா போய் சாப்பிட்டுட்டு அப்படியே போகலாம். இங்க பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு இந்த கோயில். அரண்மனை மாதிரி இருக்குது. இதான் வாசல் அடி. அன்றைக்கு வர அடிச்சு மாமிக்கு கதைக்கிறேன். மனுஷன் மூங்கில் பிரியாணி சாப்பிட போகிறார். சிப்ஸு. நிரு மாமாவோட கடை. நிரு இந்த கழுத்துல போட்டுக்கிறது போட்டா என்ன நல்லது நடக்கும் மாமா? நிரு
ரெண்டாவது மனுஷி கிடைக்குமா மாட்டாங்க பயப்படும்.
அப்ப பாத்தீங்களோ கழுத்துல போட்டுக்கிறது என்னன்னா நல்லது நடக்குமான்ற ரெண்டாவது மனுஷன் கிடைக்க மட்டும் போட்டு.
எனக்கு மூன்றாவது மனுஷன் நான் யார் ரெண்டு
அப்படின்னா இந்த மனுஷன் மட்டும் போட போதேடா இத.
கொண்டோட சீரழிகிறேன்.
உனக்கு நல்ல மனுஷன் தானே கிடைச்சிருக்கு. நீ என்ன ஏன் ரெண்டாவது
எப்படி இருக்கு?
தயிர் தந்திருக்கணும், கறி தந்திருக்கணும்.
வாவ்.
இது மர இறைச்சி பொரியல். எங்கடை எந்த நிருட
அப்படின்னா கையால சாப்பிட்டதுன்னு வேற.
நீங்க சாப்பிடுங்க.
இப்படி குழைச்சு உனக்கு என்னடி, உனக்கு தான் சிப்ஸ். ம், நல்லா இருக்கு பிரதர்.
நல்லா இருக்கா?
சாப்பிடு சாப்பிடுங்க.
சாப்பிட்டு பாருங்க பிரதர்.
இந்த வெரி நல்லா
பிரதர் வாங்க.
ம்
பாசம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா அப்பு?
உனக்கு நல்லா இருக்கு.
நான் அங்கே பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு எனக்கு பிரியாணி வெறுத்து போச்சு.
வேணுமா?
இல்லை, நான் ட்ரை.
இது
ஒரே காக்கா பிரியாணி.
ஓகே சரி.
ஏன் காக்கா பிரியாணி என்றாது?
காக்கா பிரியாணி. அது ஆனா அதுதான் டேஸ்டா இருக்கு எனக்கு.
அதே இது
நல்லா இருக்கு.
வெளியில வந்து மட்டனும் சோறும் முட்டையும். பிரதர் டயட்ல இருக்குது போல இருக்கு. பிரதர் டயட் இருக்குது போல இருக்கு. கல்யாணத்துக்கு கொஞ்சமா சாப்பிடுது.
அப்படிதான் சொன்னுவேன்.
அப்படியோ? Oh my God.
நான் சொன்னேன், என்ன இருக்குன்னு டயட் இருக்கிறான்னு தெரியும்.
உங்க உடம்பா இருக்கும்போது வடிவா இருந்த நீங்க பிரதர். டயட் தான் வண்டி தெரியுது வெளியே. அந்த பாச போராட்டம் காணுங்க. அந்த சிக்கன் எந்த தட்டுக்கு வைங்க. நோ, நான் சும்மா கேட்டேன்.
முத்த படத்துல தேவையில்லாத எல்லாத்தையும் தூக்கி அங்க
இதை நான் மனுஷன் நம்ப தெரியல. பிரகாஷ் சொன்ன மாதிரி கடல் மண்ணானாலும் இதை சாப்பிட மாட்டேன் நான். எப்படி சாப்பிடுது?
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்டாக்கள் வந்திருக்கணும். அவங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன நான் சமைச்சிருக்கேன் அவைக்காயண்டு. இங்கே பாருங்க, இது வந்து ஆட்டிறைச்சி கறி, மட்டன் கறி, அம்மேர பொரியல் பொரிச்சிருக்கேன். சரியான விருப்பம் சுதாக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. இது வந்து நான் இனித்தான் மெழுகுதிரியெல்லாம் கொளுத்த வேணும். அதோட முட்டை. இது இவ்வளவும் காணாது, நிறைய பேர் வேறு, ஒரு நாலஞ்சு பேர் கிட்ட. ஆனால் உள்ளே நான் வச்சிருக்கிறேன். இது இப்போ போட்டு வச்சு கிடக்குது. வந்து போட்டு சாப்பிட்டோன்னே முடிஞ்சோன்னே எடுத்து கொண்டு வந்து இதில் வைக்க சரி. இப்போ நான் அவையை டெக்கரேட் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, தாங்களே வாங்கி கொண்டு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் சமைச்சு கொண்டு போய் வச்சாச்சு. நான் இப்போ ஒரு ட்ரிங்க் ஒன்று தான் செய்ய போகிறேன். என்னென்னா ஒரு மாதிரியான ஒரு மொக்டைல் ஒன்று உண்டு. இது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரெண்டுன்ற வீட்டை தான் நான் முதல் முதலாக குடித்தேன். நான் நல்லா இருந்தது. எப்படி செய்யணீங்களான்னு கேட்டுக்கொண்டு வந்து நான் செய்ய வலிக்கிட்டேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா எங்களோட கல்யாண நாள் வந்து நாங்கள் கோயிலுக்கு போவோம். இவர் ஆஃப் எடுப்பார், நானும் ஆஃப் எடுப்பேன். வீட்டை எங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிடுவோம். அப்படியே போயிடும். இந்த முறை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களோட வந்திருக்கணும். இன்னும் நல்ல சந்தோஷமாக போகுது இந்த கல்யாண நாள், 12வது கல்யாண நாள்.
கேக் வெட்டி கேக் பலூன்ஸ் எல்லாம் வாங்கி கொண்டு வந்திருக்கேன் நம்ம அவையில். நார்மலாக கல்யாண நாளுக்கு நாங்கள் கேக் வெட்டினு எனக்கு தெரியல. ஃப்ரான்ஸில் இருக்கும்போது மச்சால் ஒரு கல்யாண நாளைக்கும் வந்துடுவா, வந்து கேக் கொண்டு வந்து வெட்டுவா. அதுக்கு பிறகு நாங்கள் கல்யாண நாளைக்கு கேக் வெட்டினேன்ட்டு இல்லை. ஓ, கல்யாண நாளைக்கு பிறகு இன்றைக்கு தான் வெட்ட போகிறோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு கல்யாண நாளைக்கும் தவறாமல் கோயிலுக்கு போயிடுறது. அந்த ஒரு ஒரு கோயில், அந்த அதே கோயிலுக்கு தான் திருப்ப திருப்ப போகிறோம் நாங்கள். இந்த கல்யாண நாளைக்கு அந்த கோயிலுக்கும் போயிட்டு அப்படியே பாபா கோயிலுக்கும் போயிட்டு தான் வந்தது. நிருவும் வந்தது அங்கே. நிரு பக்கத்தில் இருக்கிறார். ஸோ நிருவும் வந்தவர். ஸ்ட்ராபெரி சின்ன சின்ன நான் வெட்டி எடுத்துட்டேன். இதோட இந்த தேசிக்காயை நான் இப்படி நாலாக வெட்டி எடுக்கிறேன். பாதியை நாலாக வெட்டுறேன். ஒரு தேசிக்காயை எட்டாக வெட்டி எடுக்கணும். இதோட வந்து நான் புதினா இலை எடுத்திருக்கிறேன். மின்ட் ஸ்ப்ரைட் தான் எடுத்திருக்கிறேன். ஒரு தேசிக்காயும் ரெண்டு புதினா இலையும் போட்டு நல்ல வடிவாக அப்படி குத்திட்டு ஸ்ட்ராபெரி போட போகிறேன். வந்திருந்த விழாக்கள் இதுக்குள்ள இப்படி கொஞ்சம் இப்படி செஞ்சுட்டு உங்களுக்கு இதுக்குள்ள இன்னும் இனிப்பு வேணுமெண்டா கொஞ்சம் சுகர் போடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு அவ்வளோ இனிப்பு வேணாமண்டா போட தேவையில்லை. நான் கொஞ்சமாக போட போகிறேன். ஏன்னா எனக்கு ஸ்ட்ராபெரி வந்து சரியாக புளிக்குது, தேசிக்காயும் புளிப்பு. இதில் இனிப்பு இருக்குண்டாலுமே கொஞ்சமாக போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். புதினா இலையால் டெக்கரேட் பண்ணியாட்டு. ஸ்ட்ராபெரி இல்லை, கட் பண்ணிட்டேன் எல்லாத்தையும்.